வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக பற்றி பேசணும் சார். இப்போ அதிமுகவில் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு edappadi palanisaamyக்கும் நிச்சயமாக புகார்கள் வந்திருக்கும், தகவல்கள் வந்திருக்கும். அவர் சந்தோஷமா இருக்காரா, இல்லை அவரும் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை பிச்சுக்கிட்டு இருக்காரா?
ஒரு ஸ்கூப் சொல்லிட்டா, சென்னையில் 3 நாள் அவர் கூடுதலாக இருக்கிறதுக்கான முடிவில் இருந்தார். என்னமோ தெரில, கோச்சிக்கிட்டு சேலம் போயிட்டார்.
எப்பவும் சேலத்துலேருந்து சார் இருப்பார், எப்பயாவது தான் சென்னைக்கே வருவார்.
இல்லை, சென்னைக்கு வராருல, சென்னைக்கு வந்து இங்கே எல்லாரையும் சந்திச்சுட்டு பேசணும் அப்படின்ற மாதிரி இருந்தார். ஒரு 2 நாள் கூடுதலாக சென்னையில் இருக்கலான்ற நிலமையில திடீர்னு கிளம்பி போயிட்டார். நேற்று
வெயில் அதிகமாக இருக்குன்னு போயிருக்க முடியாது, அங்கேயும் வெயில் தான் சேலத்துலேயும்,
வெயில் அங்கேயும் அதிகம், அதனால் வெயில் இல்லை, வேறு சூடு ஜாஸ்தி இருக்குது. அது ஒன்று இல்லை.
அரசியல் சூடு.
இதில் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, எப்படி திமுகவுக்கு நம்ம சொல்கிறோமோ இங்கேயும் வந்து என்னென்னா, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் 2017 அவர் வர அந்த சிஎம் போஸ்ட்டை வாங்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு வந்தார்.
ரொம்ப கஷ்டப்பட்டார் சார்.
ஆமாம், கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு வந்தார். நம்ம அந்த மாதிரி சொல்ல வரல. பலர் போட்டியில் இருக்கும்பொழுது அவர் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தார். அதை வந்து தக்க வைக்கிறதுக்கான, ஏன்னா அந்த டைமில் edappadi யாருன்னே தெரியாது. செங்கோட்டையன் போட்டியில் இருந்தார். விஜயபாஸ்கர் தனியாக ட்ரை பண்ணியிருந்தார். நம்ம பத்திரிகையாளர்லாம் ரூம் போட்டு கொடுத்து விஜயபாஸ்கர் தான் அடுத்த அப்படின்னு சொல்ல வச்சு அதில் சில பேர்லாம் முன்னணியில் நின்று செயல்பட்டு ஃப்ளாஷ் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிலாம் இருந்தப்போ இவர் அதில் வந்தார். வந்த பிறகு யார் அந்த edappadi palanisaamyன்னு எல்லாம் கேட்கும் பொழுது, நான் தான் அந்த edappadi palanisaamyன்னு அவர் முத்திரையை பதிச்சிட்டார். இன்றைக்கி edappadi palanisaamyனா ஒரு ஈக்குவல் லீடர் ஸ்டாலினுக்கு அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டார். அதில் உண்மையிலேயே அவருடைய அபார வளர்ச்சி அது. ஆட்சிக்கு வரும்பொழுது நீங்கள் அவர் வரும்பொழுதே இவர் ஓபிஎஸ் 11 எம்எல்ஏவோட ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு கிரீன்வே சாலையில் அவர் வீட்டில் இருக்கார். எப்போ எத்தனை பேர் பிச்சுட்டு போவாங்கன்னு தெரியாது. ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நம்ம முதல்வர், இப்போ இருக்கிற முதல்வர் சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு வந்தார். அதெல்லாம் பண்ணி என்னென்னவோ பண்ணி அது ஒரு துன்பியல் சம்பவம் நடக்கலை. அந்த மாதிரி கண்டிஷனில் பிஜேபி கிட்ட இவரே ஒரு இது வைக்கிறார். நான் என்ன பண்ணணும், அவரை விட்டுருங்க, எனக்கு ஆட்சி தொடரணும், நான் என்ன பண்ணணும், இவங்களை அனுப்புங்க, என்னை இவரை சேர்த்துங்கன்றாங்க. ஒத்துக்கிறாரு, நடந்துச்சு. அதுக்கப்புறமும் இவர் வந்து பார்த்தா அவரை வச்சு தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் edappadi அதில் ரொம்ப உஷாராக அவருக்கான அந்த டீமை உருவாக்குறாரு. இத்தனைக்கும் அவருக்கும் சிவி சண்முகத்துக்குமே ஒத்து போவார். ஆனாலும் ஓபிஎஸ்ன்ற ஒரு எதிர்ப்பு இந்த இவங்கள்ட்ட போயிடக்கூடாதுன்றதுனால அப்படி இது விஜயபாஸ்கர், உதயகுமார் பண்ணும் பலர் வந்து sasikala கிட்ட இன்றைக்கும் ஒரு அந்த தலைமைக்கு அந்த ஒரு விசுவாசத்தோடு இருக்கிறாங்க, பலரும் இருக்காங்க. ஆனாலும் இவர் எல்லாத்தையும் அரவணைச்சிட்டு அவங்க இல்லாமல் பொதுச் செயலாளராக வந்துட்டு மாவட்ட செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர் எல்லாத்தையும் அவருடைய சாமர்த்தியம் அவர் தனக்கு கீழே கொண்டு வந்தார். ஊரில் இருக்கிற இங்கே சின்ன விசாரணை நீதிமன்றத்திலேருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஓபிஎஸ் முட்டி மோதி பார்த்துட்டாரு, ஒன்றும் நடக்கலை. பிஜேபிக்கும் தெரிஞ்சு போச்சு ஓபிஎஸ் ஒன்றும் வேலைக்கு ஆகாதவர்னு. இதில் ஒரு நல்ல ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, பிஜேபி கூட உறவு இல்லைன்னு முடிவெடுத்தது. அது ஒன்றும் இவங்க முடிவெடுக்கல, அண்ணாமலை தான். திருப்பி திருப்பி நோன்னா புழுவுக்கு கூட கோவம் வரணுவாங்க, அந்த மாதிரி கோவம் வந்து தான் எடுத்த முடிவு. ஆனாலும் இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இந்த முடிவு வரும்பொழுதே இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, திமுகவுடைய பிரச்சாரம். திமுகவுக்கு என்ன பிரச்சனை, பிஜேபி கூட admk இருக்கிற வரைக்கும் சிறுபான்மையர் ஓட்டு நமக்கு, எதிர்கட்சிகள் அங்கே போக முடியாது, லாக். வந்தால் பிறகு அவங்களுக்கு பெரிய சிக்கல் ஆகிடுச்சு. காங்கிரஸ் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு.
அந்த நேரத்தில் தான் இவங்களோட சிறுபான்மை வாக்குகள் போகக்கூடாதுன்றதுக்காக தான் இவங்க பிஜேபி கூட கள்ள உறவு எப்போ வேணாலும் உறவு வச்சுக்குவாங்க. அது இல்லைன்னு ஒரு பல கூட்டங்களில் சொன்னாலும் இங்கே வந்து பத்திரிகைகள் மற்ற விஷயங்கள் இவங்க கையில் தானே இருக்குது. திருப்பி திருப்பி அவரை வந்து அந்த ஒரு இதை உருவாக்கிட்டே இருந்தாங்க. அவரு நான் இல்லை இல்லை இல்லைன்னு பதிவு பண்ணிட்டே இருந்தார். இப்படி இருக்கும் பொழுதே சில விஷயங்களில் சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வர்றது அதுன்னு சொல்லி ஓரளவுக்கு நம்பிக்கையை பெற வைக்கிறது. அப்புறம் எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி 2026 பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்றதெல்லாம் அவர் கொண்டு போனார். இது மட்டும் போதாது அப்படின்றதான் நம்மளாம் ஆரம்பத்தில் வலியுறுத்தணும். நீங்கள் பாஜக கூட கூட்டணி இல்லைன்றது மட்டும் போதாது, கடுமையாக பாஜகவை எதிர்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோட எப்படா கை கொடுக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கிற திமுக வெளியில் தோற்றம் பார்த்தீங்கன்னா அந்த முதல்வர் பேசுறது தோரணை, நம்ம இவர் உதயநிதி மற்றவங்களாம் பேச பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா பிஜேபி எதிர்ப்பில் தக தக தகன்னு கொதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாமே கிடையாது. அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எப்படி போக போகிறாங்க. இந்த தோற்றத்தை உருவாக்குறதுல ஃபெயிலியர், ADMK failure. பாஜகவை எதிர்த்து எதுவுமே பேசலை. அதில் முக்கியமாக நான் குறிப்பிட வேண்டியது, எலெக்ஷனில் இவங்களுக்கு லட்டு மாதிரி கிடைச்ச எலக்ட்ரல் பாண்டு விவகாரம். இந்த விவகாரத்தை நீங்கள் திமுக கூட இவங்க அடிக்கலை. ஏன் அடிக்கலைன்னா, அடித்தா பிஜேபியும் அடிக்கணும். எலக்ட்ரல் பாண்டுன்னு பேச ஆரம்பித்தா பிஜேபியும் அடிக்கணும். அப்போ பிஜேபி அடிக்கிறதுல இவங்களுக்கு சொணக்கம். இந்த சொணக்கம் டிஎம்கே எதிர்த்து அடிக்கிறதுலையும் வந்தது.
இப்போ ராஜஸ்தானில் பிரதமர் இஸ்லாமியர்கள் குறித்து பேசினது கூட கண்டனம்ன்ற வார்த்தையே இல்லாமல் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தாரு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
யாரோ எங்கேயோ யாரோ எப்படியோ அப்படின்னு இதை தான் சொல்கிறேன். அப்போ அந்த பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கிற வகையில் நீங்கள் அப்படியே பார்த்து மெல்ல பதமான மயிலிறகால தடவுற ஏற்பாடெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத டே ஒன்லேயே நாங்கள்லாம் கூட வலியுறுத்தணும். எங்களுடைய அரட்டையிலெல்லாம் கூட பார்க்கலாம், இதெல்லாம் இவர் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் கூட அந்த இடத்துல என்ன சொன்னேன்னா, இல்லை இங்கே வந்து பாஜக ஒரு பெரிய சக்தி இல்லை, இங்கே திமுக தான் வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி. ஏன்னா ஓட் பேங்க் போராட்டமே ரெண்டு பேருக்கு நடுவில் தான். திமுக என்ன பண்ணலை, திமுக இதெல்லாம் தப்பாக பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இதெல்லாம் சேர்த்தா இவங்களுக்கு வரும். இங்கே பிஜேபி பெரிய கட்சியா இல்லை ஒரு ஏதோ திருப்புற அளவில் இருக்குதுன்னா நீங்கள் பிஜேபி எதிர்க்கலாம், இல்லாட்டி இதை சொன்னாலே ஓட்டு கிடைக்கும். 98லலாம் அதான் நடந்தது அப்படின்ற மாதிரி என்னுடைய தரப்பு இதுவாக இருந்தது. ஆனால் அதுக்காக ஒரேடியாக நான் பிஜேபியே இது பண்ண மாட்டேன், எலக்ட்ரல் பாண்டை பற்றி பேச மாட்டேன், எதை பற்றி நான் பேச மாட்டேன்னா இவங்க சொல்கிற அந்த பிரச்சாரம் எடுபட்டது. ரெண்டாவது லட்டு மாதிரி கிடைச்ச மேட்ரு ஜாஃபர் சாதிக் மேட்ரு. நீங்கள் கேட்டிங்களே, ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் என்ன திமுக ஏன் பயப்படணும், அவங்க எதுக்கு பயப்படணும், இவங்க என்ன பெருசாக எங்கே வந்துச்சுன்னு. பெருசாக வரலன்றது தான் என்னுடைய இது. அதை பெருசாக ஆக்கலை, நல்ல லட்டு மாதிரி மேட்ரு. இன்றைக்கி இல்லை, நாளைக்கு இல்லை, என்னைக்குனாலும் அது வந்து பெரிய மேட்ரு தான். அது
இல்லை, பாஜகவும் கூட இப்போ நீங்கள் சொல்கிற ஜாஃபர் சாதிக் பிரச்சனையாக இருக்கட்டும், கச்சத்தீவுன்னு வாரம் வாரம் ஒன்று எடுத்தாங்களே தவிர யாரும் வந்து ஒரு இஷ்யூ எடுத்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்கன்னு அப்படி தானே போனாங்க.
நான் கேட்குறேன், கச்சத்தீவு வந்து ஒரு நாளில் எப்படி ஒரு தேசிய லெவலில் பேச வச்சாங்க ஞாபகம் இருக்கா? ஐயோ கச்சத்தீவு, ஐயோ ஐயோ ஐயோ, நட்டா பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு, அவர் இவர் பேசுகிறார், இங்கே இருக்கிற லோக்கல் கட்சிக்காரங்களாம் ட்வீட் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை தாரவார்த்த கருணாநிதி, இந்த மாதிரி என்னென்னவோ ஹேஷ்டேக்லாம் போட்டு ஐயோ ஐயோ ஐயோ.
அடுத்தடுத்து எல்லாம் அமைச்சர்
இலங்கை ஒன்றும் இல்லாமல் போய் பொருளாதாரமே போய் 34,000 கோடி ரூபா இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்து அவங்க ரூபா மதிப்பை காப்பாற்றினாங்க. அன்னைக்கு நீங்கள் பேசியிருக்கலாம்ல, நாங்கள் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுறோம், இது கொஞ்சம் நம்ம பரிசீலிப்போம், அட்லீஸ்ட் மீன் பிடிக்கிற உரிமை, வலையை வளர்த்துற உரிமை 76ல் பறிச்சிங்களே, அதை மட்டும் நம்ம ஒரு முதல் கட்டமாக ஒரு ஒப்பந்தம் போடுவோம், எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க, நீங்கள் தானே 10 வருஷம். அதுவும் வெளியுறவில் நீங்கள் வந்த பிறகு ஜெய்சங்கர், அஜித் தோவல் இந்த கூட்டணிலாம் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க உலக நாடுகளை. கனடாவில் உக்காந்துக்கிட்டு காலிஸ்தான் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், தீவிரவாத வேலையை வச்சு செஞ்சு விட்டாங்களா? கனடா பிரதமரை கடுப்பாகிற அளவுக்கு பண்ணி விட்டாங்களா? அந்த அளவுக்கு நம்மளுடைய இது ஸ்ட்ராங்காக இருக்குது. கச்சத்தீவுன பெரிய விஷயமா பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ஏன் பண்ணல? அதெல்லாம் விட்டுட்டு ஐயோ போச்சு, கருணாநிதினால தான் போச்சு, இந்திரா காந்தினால தான் போச்சு, அப்படி இப்படின்னாங்க. இந்த வேலையை, இந்த பரப்புரையை ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் பண்ணாங்களா அப்படின்றதான் எனக்கு கேள்வி. ஜாஃபர் சாதிக் விவகாரத்தை பிரதமர் கூட இங்கே வந்து என்ன பேசுகிறாரு? போதைப் பொருளுடைய இதுவாக மாறிக்குதுன்னு பொதுவாக சொல்லிட்டு போகிறார். யாரோ எங்கேயோ எப்படியோ தான் சொல்லிட்டு போனார். கரெக்டாக பேர் குறிப்பிட்டு பேசி இந்த நாட்கள் இது இருக்குது விடமாட்டோன்னு சொன்னால் நீங்கள் அது எவ்வளோ பெரியதாக மாறி இருக்கும். பண்ணல, அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சரி, அவரு விட்டுருங்க, நீங்கள் தான் தீய சக்தி திமுக தானே, அவ்வளோ எதிர்க்கிறவர் தானே, உங்களை எதுங்க தடுத்தது? மணல் மேட்டர்னா நீங்கள் சரி வாய் திறக்க மாட்டீங்க, ஏன்னா ரெண்டு பேரும் கூட்டாளிங்க, கரிகாலனோ ரத்தனமோ ஏன்னா உங்களுக்கும் நண்பர், அவருக்கும் நண்பர், எல்லாருக்கும் நண்பர், அதனால பேச மாட்டீங்க. ஆனால் ஜாஃபர் சாதிக் மேட்டர் பேசுறது உங்க எது தடுத்தது? எலக்ட்ரால் பாண்டை கூட இது சொல்லலாம், ஆனால் இவங்களை அடிக்க வேண்டியதானே எலக்ட்ரால் பாண்டில். ஏங்க தூத்துக்குடியில் உங்களை வச்சு செய்கிறாங்க, துப்பாக்கி சூடு நீங்கள் தான் காரணம். டிவியில் முதலமைச்சருக்கு ஞாபகம் இருக்கிற ஒரே விஷயம் நம்ம முதலமைச்சருக்கு டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரே அப்படின்னு கூட கடைசியாக சொன்னார் தெரியுமா? சரி, இவ்வளோ சொல்கிறாங்க, அந்த இதுக்கு அவ்வளோ காரணமான அந்த வேதாந்தா நிறுவனம் 400 கோடி ரூபா அந்த வேதாந்தா நிறுவனத்துலேருந்து காங்கிரஸ் வாங்கியிருக்குது. அந்த காங்கிரஸை கூட்டு வந்தானே கூட்டணியில் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அடிக்க வேண்டியதானே? எது உங்களை தடுத்தது? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே இவங்க கையில் எடுக்கலை. ரெண்டாவது, திமுகவுடைய அந்த மகளிர் உரிமை திட்டமோ இலவச பேருந்து இந்த அமைச்சர்கள் பண்ணது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருசாக அக்ரெசிவாக எடுத்து பிரச்சாரம் பண்ணல. எல்லாத்துக்கும் மேலே கூட்டணி கட்சிகளை கிடைக்கவே இல்லை. கிடைச்ச கூட்டணி கட்சியும் நீங்கள் உங்களுடைய இது திமுக கூட்டணி கட்சிகளுடைய பலகீனமான தொகுதிகளை குறிவைத்து அதிமுக இறக்கி அடிப்பது, அதுலேயும் கை விட்டார். எனக்கு என்னென்னு அதில் கண்டுக்கவே இல்லை. வேட்பாளராக தொகுதியாக பணமா அப்படின்னா பணம்ன்ற முடிவு எடுத்தாங்க. பணம் எவன் இருக்குதோ அவன் வேட்பாளர் நில்லுன்னு. ராமநாதபுரத்தில் அன்வர் ராஜா நிறுத்தினா இஸ்லாமியர் வாக்கில் எளிதாக வாங்கலாம். நீங்கள் முத்தலாக்கு விஷயத்தில் நீங்கள் ஆதரித்த பொழுது, தடை சட்டத்தை ஆதரித்த பொழுது எதிர்த்து பேசினார் அவர். அதுக்காக அவருக்கு பெரிய அளவில் வரவேற்பு இருக்குது இஸ்லாமிய மக்கள் மத்தியில். 10.5% நீங்கள் கொண்டு வந்த பொழுது அங்கே இருக்கிற முக்குலத்தோர் மக்களை வந்து நம்ம பரிசீலிக்கணும்னு பேசி அந்த இதுலேயும் உங்களுக்கு ஒரு கேண்டிடேட்டாக அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது. இந்த மாதிரி பல வகையில் 1960கள்லேருந்து ராமநாதபுரத்தில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட காசு இல்லை. காசு இருக்குதோ இல்லையா, அவரை நிற்க வைக்கணுமா வேணாவா? நிற்க வச்சா உங்களுக்கு அந்த எம்பி தொகுதி உறுதி. இல்லை இல்லை யார் காசு கொடுக்கணும் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்து ஜெயபெருமாள் நிற்க வச்சு அந்த வெற்றியை அவங்க கையை விட்டு போகிற மாதிரி ஆச்சா? திருவள்ளூர் தொகுதி வேணுகோபால், டாக்டர் வேணுகோபால் வெயிட் கேண்டிடேட், அவரை போட்டால் சசிகாந்த் செந்தில் புதுமுகம். அங்கே ஏற்கனவே ஜெயக்குமார் மேலே பயங்கர கடுப்பு, காங்கிரஸ் வந்து அங்கே ஓட்டு வாங்காதுன்ற நிலைமை. போட்டால் உங்களுக்கு தானே வாய்ப்பு.
ஏற்கனவே 2 தடவை எம்பியாக இருந்தவர், ஊர் அறிஞ்ச இவர். பணம் இல்லை, பணம் செலவழிங்க. மத்திய சென்னை ஒரு இஸ்லாமிய இது பொண்ணு தான் பணம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே எனக்கு என்னென்னு வேட்பாளர் போட்டார்.
எல்லா தவறுமே edappadi palanisaamy மீது மட்டும்தான் இருந்திருக்கா? அப்போ கட்சிக்காரங்க எல்லாம் சரியா வேலை செஞ்சாங்களா?
edappadi பழனிசாமி ஒரு தலைவராக அவர் முடிவெடுக்கணும். ஜெயலலிதா தானே பண்ணாங்க. அந்த மோடி இல்லைன்னா அந்த லேடின்னு சொன்னாங்கல்ல, இந்த வேட்பாளர் இங்கே வேட்பாளரை போட்டுருவாங்க. கடைசி டைமில் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணி அந்த வாங்கி பரிசீலனை முடிஞ்சு இவர் தான் வேட்பாளர்னு அறிவிக்கிற வரைக்குமே, அறிவிச்ச அப்புறம் தான் எப்பா நம்ம தாண்டா வேட்பாளர்னு அவருக்கு இருக்கும். அது வரைக்கும் கூட மாற்றுவாங்க. ஞாபகம் இருக்கா?
இல்லை, அதெல்லாம் ஓகே சார். இப்போ பாஜகவை துணிச்சலாக கூட்டணியை விட்டு வெளியேற்றினவர், போன சட்டமன்ற தேர்தலில் இவ்வளோ சீட்டு தான் தர முடியும்னு சொன்னார், இவ்வளோ விஷயத்தெல்லாம் துணிச்சலாக பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அமித்ஷாவே எதிர்த்து பேசினாருலாம் சொல்கிறாங்க. ஏன் சொந்த கட்சிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல? அவர் சொன்னால் கேட்க மாட்டாங்களா யாரும் அங்கே?
அமித்ஷாவை எதிர்த்து பேசுனது வந்து அவருடைய அடிப்படையிலே கை வச்சதுனால எதிர்த்து பேசுனார். sasikalaவும் டிடிவி தினகரனையும் கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க? நீங்கள் இன்றைக்கும் sasikala மேலே அந்த என்னங்க 28-30 வருஷங்க sasikala பிரமிப்பாக பார்த்தவங்க மறுபடியும் அந்த sasikala வந்தால் எப்படி இருக்கும்? தொண்டர்களுக்கும் சரி நிர்வாகிகளுக்கும் சரி, அவங்க அப்புறம் முடிவெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்ஸ் உள்ளே விட்டிங்கன்னா கதை கந்தல்னு edappadi க்கு தெரியும். டிடிவியை உள்ளே விட்டாலும் என்ன ஆகும்னு தெரியும், எந்த அளவுக்கு அவர் புத்திசாலி, எப்படி இயங்குவார்னு. அப்போ இவங்கள போய் அணைச்சிக்கோ, இல்லை சும்மாவாவது வச்சுக்கோங்க, சீட்டு கூட நீங்கள் ஒதுக்க வேணாம், சும்மா இருக்கட்டும்னா கூட எப்படி ஒத்துக்குவாங்க? அதனால் ஒத்துக்கல. ஆனால் இங்கே வந்து இவர் முடிவெடுக்கிறதுல கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க. இன்றைக்கி அவர் ஒன்றும் பெரிய ஜெயலலிதா மாதிரி இந்த தலைவர் கிடையாது.
இல்லை, அப்போ ஆளுமை எல்லாம் வெளியில தான், கட்சிக்குள்ளே கிடையாதா?
அவர் கட்சிக்குள்ளே பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. எப்போ ஆளுமையாக மாறும்னா, இந்த கட்சி ஜெயிச்சு 26ல் ஆட்சி அமைச்சு இவர் முதலமைச்சராக உட்கார்றாருன்னா அன்னைக்கு தான் இவர் வந்து ஆளுமை மிகுந்த தலைவராக இவர் மற்றவங்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவார். அது வரைக்கும் இப்போல்லாம் என்னென்னா இவரும் ஒரு லீடர்ஷிப்பு கட்சிக்கு இன்றைக்கி முகமாக அவர் இருக்கிறார். அவரை வச்சுக்கிட்டு ஆப்ரேட் பண்ணுறாங்க. மற்ற தளபதிகள் இருக்கிறாங்க.
இப்போ இன்னும் அவர் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்களா? யாரெல்லாம் அவர் குடைச்சல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் சார்?
இன்றைக்கும் அவருக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. வேலுமணி கூட பிரச்சனை இருக்குது, சிவி சண்முகத்து கூட பிரச்சனை இருக்குது, இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த பிரச்சனைகளையும் சமாளிச்சுக்கிட்டு கட்சியை நகர்த்தி 2026 சந்திச்சாருன்னா அவர் வந்து இது. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, பிஜேபி கூட இப்போ இந்த தேர்தலில் ADMK எதிர்பார்த்த சீட்டு வரல, இல்லை 0 அப்படின்னா பெரிய சிக்கலை மறுபடியும் சந்திக்க வேண்டியிருக்கும். நம்ம பிஜேபி கூட சேர்ந்திருந்தால் நம்ம வந்து பண்ணலாமன்ற குரல் வந்து கட்சிக்குள்ளே எதிரொலிக்க ஆரம்பிக்கும். இவருக்கே கூட என்ன தடுமாற்றம் வருதுன்னா, யாருக்கு ஆஃப்டர் எலெக்ஷன் ஆதரவுன்றப்போ அதிலே தடுமாறி தான் பதில் சொன்னார். பிஜேபி கிடையாதுன்னு சொல்லல. அப்போ அந்த தடுமாற்றம் அவருக்குள்ளேயே இருக்குது. அவருக்குள்ளே அந்த தடுமாற்றம் ஏன் வருதுன்னா, கட்சியில் இருக்கிற லீடர்ஸ், ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அடுத்த கட்ட தலைவர் எல்லாருமே ரெண்டு கட்டணம் தான் இருக்காங்க. கூட்டணி இருந்தால் எப்படி பிஜேபியில் அண்ணாமலை ADMK வேணாம்னு முடிவெடுத்தது அண்ணாமலை தான். ராஜா நீ முடிவெடுத்தல, நீ பண்ணி ஜெயிச்சு காமின்னு மேலேருந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாடு வந்து ஒரு மேட்ரு கிடையாது. சரி நீ என்னென்னவோ சொல்கிற, ஓட் பர்சன்டேஜ்லாம் உயர்த்துவேன்ற, சரி நீ உயர்த்து, அப்புறம் நாங்கள் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணுறோமோ பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இதில் பாஜகவில் இருக்கிற பெருந்தலைவர்கள் ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. இவர் உயர்த்து வராமல் 2004லேயே நாங்கள் 18% மேலே எடுத்தவங்க தனியாக நின்று, இவங்களாம் என்ன இதுவா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் இருக்கிறாங்க. வரலன்னா எல்லாரும் சேர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. மேலிடமும் அண்ணாமலையை வேறு மாதிரி பார்க்கும். அப்போ இந்த பிரச்சனை இது எது மாதிரி இருக்குதோ அதே பிரச்சனை தான் edappadi க்கும் இருக்குது. வரலன்னா சிக்கலை அவர் சந்திக்க நேரிடும். இப்போ கூட்டம் நடந்தது அன்னைக்கு, கூட்டத்தில் பல்வேறு பிரச்சனை. இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டால் சென்னை வந்து அதிமுக ஜெயிக்கணுன்ற எண்ணத்தில் உள்ள தலைவர்களால், மாவட்ட செயலாளர்களால் ஆளப்படவில்லை. எனக்கு என்னென்னு போகிற கண்டிஷனு அங்கங்கே டையப் வைக்கிற வேலைலாம் நடக்குது. இதை தெரிஞ்சே தடுக்க முடியாத நிலைமையில தான் edappadi palanisaamy இருக்கிறார். அவர்கிட்ட நேரடியாகவே விஷயத்தை கொண்டு போயிருக்காங்க. அவர் பார்க்கலாம் பண்ணலான் இருக்கார். அதனால் இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் மீறி அவர் நின்னார்னா, இதை அப்படியே கொண்டு போய் 26ல் முதல்வராக ஆனார்னா, நீங்கள் சொல்கிற அந்த ஆளுமை மிக்க தலைவராக அவர் வரலாம். அதுக்கு வரைக்கும் அவருக்கு இந்த சிக்கல்லாம் இருக்குது, இந்த மாதிரி சவால்கள்லாம் இருக்குது. இது வந்து இவங்களுக்குள்ளேயும் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்றது தான் என்னுடைய இது. வணக்கம்.